அனைவருக்கும் வணக்கம். காதல் செய்ய விரும்பு இந்த புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். படித்தது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈடுபாடோட ரொம்ப ஒரு ஒரு ஜாலியாக ஒரு ம- மகிழ்ச்சியாக இருந்துச்சு படிக்கும் போதே. இதில் வந்து மொத்தம் ஆறு தலைப்பு இருக்குது. ஆறு தலைப்புமே ஒவ்வொரு ஒரு விஷயத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த காதல் செய்ய விரும்பு இந்த இந்த இதுலேயே ஒரு தலைப்பு இருக்குது, மூணாவது தலைப்பு. அதில் வந்து காதல் வந்து எப்படி, ஒரு காதல்னா எப்படி இருக்கணும், அது வந்து இப்போ இருக்கிற மத்தியில் அது என்ன மாதிரி இருக்குது, காதலை ரெண்டு பேரும் சமத்துவமாக எப்படி புரிஞ்சுக்கணும், அதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்கள், அது வந்து ஒரு ஒரு தப்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது அது எங்கேயோ கொண்டு போய் விடுற மாதிரி இருக்கும். அதை வந்து இதை அதை புரிஞ்சுக்கிற விதமே நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிக்கும் போது எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இருக்கும். அது அந்த காதல் செய்யங்கிறது தப்பாக இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த தப்பு வந்து நிறைய தேவையில்லாத விஷயத்தில் போய் முடியுது. ஒரு ஆசிட் வீசுறது, அந்த பொண்ணு மேலே வேறு ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்கிறது, அதெல்லாம் வந்து புரிய புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் தப்பு, நம்ம ஏன் அப்படி புரிஞ்சுக்கணும்? காதலிச்சு திருமணம் பண்ணும்போது கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காதல் திருமணம் பண்ணவங்க நிறையா விவாகரத்தில் தான் போய் முடியுது. அது ஏன் முடியுது? அவங்க எதிர் எதிர்பார்ப்புகள் முன்னாடி இருந்தது வந்து அடுத்து போக போக இல்லாமல் இருக்கும். அதை அவங்க புரிஞ்சு கொள்றதே தப்பாக இருக்குது காதலை பற்றி. அதனால தான் அந்த எதிர்பார்ப்புகள் பொய்யான எதிர்பார்ப்புகளை கடைசியில் முடிஞ்சது, ஏமாற்றத்தை தந்தது. அது உண்மையான காதல்னா என்ன, அது நல்லா விளக்குற மாதிரி இருக்குது காதல் செய்வது. அடுத்து வந்து மூணாவது ஒரு தலைப்பு தான் இப்போ நான் சொன்னது. அடுத்து உன்னை காதலிக்க காத்திருக்கிறேன். அடுத்து காதலர் தின கீதம். இந்த உன்னை காதலிக்க காத்திருக்கிறேங்கிறது வந்து இது ரெண்டுமே ஒரு கவிதை தான். உன்னை காதலிக்க காத்திருக்கிறேன் வந்து ஒரு பெண்ணை பெண் வந்து ஒரு ஆணை வந்து நல்லா ஒரு வர்ணிச்சு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு அழகாக எப்போதுமே ஆண்னா கம்பீரமாக அந்த இதுவும் இதில் இருக்கும். அதோட கொஞ்சம் சாஃப்டாக ஒரு சாஃப்ட் டச்சில் இருக்கும் சொல்லும் போது. அது ஒரு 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 பாட்டு நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. அதுக்கப்புறம் காதல் காதலர் தின கீதம்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னென்னா காதலர் தினம் இருக்குல்ல, அதில் வாங்குற அந்த கிஃப்ட்டு அந்த இதெல்லாம் எது தேவையில்லாத விஷயத்துல தான் போய் சாக்லேட்ஸ்லாம் விலை அதிகமாக இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த கம்பெனிஸ் அவங்களுக்கு தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அதை வாங்கி அதை ஒரு கிஃப்டாக கொடுக்குறதுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு அதை ஒரு கிஃப்டாக அது அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒரு லவ் ஒரு லவ்வர்ஸ் டேனா அந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்தா தான் நல்ல விஷயம். அந்த விஷயத்தெல்லாம் அதெல்லாம் பொய்ங்க. உண்மையான காதல்னா என்னன்னு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய நிறைய குற்றங்கள்லாம் தப்பு தப்பாக போகுதுங்கிறது இந்த கவிதை அந்த காதல் செய்ய வந்து நல்லா எடுத்து சொல்லியிருக்கும். அடுத்து வந்து இன்னும் நான் மொத்தம் இன்னும் இன்னும் மூணு இருக்குது. அது வந்து உள்ளம் சொல்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சமூகத்தில் வந்து ஒருத்தர் வந்து சமூக பார்வை இல்லாமல் இருக்கிறது தப்புங்கிறது தெளிவாக சொல்லும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே எனக்கு என்ன, நான் எதுக்கு இது பேசணும், நான் எதுக்கு அது இதை பற்றி நான் ஏன் கற்றுக்கணும், நம்ம நம்ம அப்படியே நம்ம வந்து நம்மகிட்ட பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் தருது அந்த இடத்துல. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் படித்து பார்க்கும்போது ஒரு கனெக்ட் பண்ணி ஒரு அதுதான் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து காதல் வரலாறு. இது வந்து காதல் வந்து தோன்ற வரலாறு வந்து ஒவ்வொரு நிலையில எப்படி படிப்படியாக மாறி இருக்குது, அது இப்போ எப்படி மாறி போய் கிடக்கு, அந்த மாற்றத்தில் வந்து முக்கியமானதுன்னா இதில் வந்து அந்த திருமணம் வேறு காதல் வேறுங்கிறது ஒரு டிஃப்ரென்ஸ் அதில் இருக்குது. அதை வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அது நல்லா புரியும். ஆனால் திருமணங்கிறது வந்து அரேஞ்ச் மேரேஜும் இருக்குது. அந்த அரேஞ்ச் மேரேஜ்க்கு அப்புறம் கொஞ்சம் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு இணைஞ்சு வாழ்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்காங்க. ஏற்கனவே நல்லா ஒரு நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு ஒரு சகிப்பு தன்மையோட வாழ்ந்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் வந்து தெளிவாக அந்த ஒரு கட்டு, அந்த திருமணம் செஞ்சதுனால ஒரு கட்டுப்பாட்டாக இருக்கிறது, அது காதல் இல்லை, காதல்னா என்ன, எல்லாம் தெளிவாக இருக்குது. அது ரொம்ப இது வந்து எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் அதெல்லாம் படிக்கிறதோட இப்போ இருக்கிறவங்க அவங்களுக்கு ரொம்ப முக்கியம், எங்களுக்கு முக்கியம். ஏன்னா நாங்கள் தான் அடுத்தது. இப்போ இருக்கிறவங்களே தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் இருக்காங்களோ இல்லையா, ஆனால் அவங்களும் படிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து வந்து இன்னும் ஒன்று இன்னும் ஒரு ஒரு தலைப்பு இருக்குது. காதல் செய்ய விரும்பு, காதல் ஆ காதலிலிருந்து கடவுள் வரை. இது அந்த கதை மாதிரி போகும். அந்த கதையில் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் ரெண்டு பேர் இருப்பாங்க. அது வந்து ஒரு ஆண் ஒரு பெண் தான், ரெண்டு பேரும் நல்லா போகிற மாதிரி இருக்கும். அந்த கதையில் வந்து என்ன இங்கே பார்க்கணுன்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வழிநடத்தி போகிற மாதிரி இருக்கும். எப்படின்னா ஒரு நல்ல அறிவுபூர்வமாகவும் இருக்கும். நான் கடவுள் வரலாறுன்னு சொல்லிட்டேன். கடவுள் வரலாறுனா கடவுள் தோன்றது வந்து எல்லாமே அந்த ஒரு படிப்படியாக நம்மளும் சேர்ந்து பயணிக்கிற மாதிரி தான் இருக்கும். கதையை நான் சொல்லிட்டேன். இதில் கதை, கவிதை, ரெண்டு கவிதை, அந்த உள்ளம் சுடும், இது எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு பார்வையை கொடுக்கும். அந்த பார்வை வந்து ஒரு தெளிவான இடத்துல இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே இந்த கவிதை போல் சேர்ந்துருக்கும். இந்த காதல் வரலாறும் கூட கவிதை தான், கவிதை போல தான் பயணிக்கும். இதை கண்டிப்பான முறையில் படிங்க. நான் படித்து பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பின்னாடி இந்த ஒரு அட்டையில் ஒரு கவிதை இருக்கும், இதையும் நீங்கள் முடிஞ்சால் படித்து பார்த்து இந்த புத்தகத்தை வாங்க. இதை படிக்கும்போது என்னடா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் நீங்கள் படித்து பார்த்து உள்ளே படிக்கும்போது தான் அது புரியும். நல்லா இருக்குது. வணக்கம். இப்போ என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்தலை. என்னோடய பேர் வந்து Naveen Bharathy. Triple E department engineering தான் படிச்சுட்டு இருக்கேன். அவ்வளோதான் என்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறேன். நன்றி.